அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதியோடைங்க தென்னை மரத்துடன் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க, முக்கால் ஏக்கராங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. தெரியுது பாருங்க, தென்னை மரம் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. முப்பது மரம் இருக்குதுங்க எழுபத்தி ரெண்டு சென்டில். கிட்டத்தட்ட அரை ஏக்கரை பக்கமாக வருதுங்க தென்னை மரம்ங்க. நல்ல பூமி, தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்டில் குண்டடம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பிஏபி கிளை வாய்க்கால் பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் எந்த பூமிக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. கிணறு, இபி சர்வீஸும் இருக்குதுங்க. முப்பது தென்னை மரத்துக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எஜ்ஜில், நம்ம ஃபவுண்ட்ரியோட எஜ்ஜில் வச்சுக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும். அதனால் நீங்களும் அதே மாதிரி பண்ணலாம். இந்த லேண்டை வாங்கி உங்களுக்கு மாட்டு பண்ணையாட்ட வைக்கணுன்னாலும் உள்ளே வந்து பயிர்கள் அந்த மாதிரி விவசாயம் பண்ணலாமுங்க. மாடு வைக்கிறதுக்கு சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் முப்பது இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்கம் இதில் வருங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதாரண எம்டி லேண்டோட விலைக்கு தான் வந்து நீங்கள் வாங்குறீங்க. தண்ணீர், கிணறு, பிஏபி, தென்னை மரம் எல்லாம் சேர்ந்து எழுபத்தி ரெண்டு சென்ட் மொத்த விலை ஃபைனல் ரேட்டு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்ங்க. நீங்கள் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே இந்த ஏரியாவில் நீங்கள் வாங்க முடியாதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. பாருங்க மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே சுண்ணாம்பு அடிச்சுக்கிறாங்க. எல்லா மரமுமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டில் இருக்குது. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண், சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ரோடுன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு. நீங்கள் கேட்குறது எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப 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 கம்மிங்க. சூப்பரான பூமிங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. பட்ஜெட் வந்துங்க இருபத்தி ஏழு லட்சம் ரூபா தானுங்க ஃபைனல் ரேட்டு. நல்லா வீடியோவிலேயே கேட்டுக்குங்க. மறுபடியும் திரும்பி என்ன வைங்க, ஏனுங்க எங்கள் பட்ஜெட் எவ்வளோ தான் இருக்குது, இது கொடுப்பாங்களான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக தரமாட்டாங்க. இருபத்தி ஏழு லட்சம் ஃபைனல் ரேட்டுங்க. நீங்கள் சாதாரண இவ எம்டி பூமி ட்ரை லேண்டு விற்கிதுங்க இந்த பட்ஜெட்டுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதி, தண்ணி ப்ளஸ் இபி, கிணறு, பிஏபி, ரோடு எல்லாமே இருக்குதுங்க. எல்லாம் சேர்ந்து ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. மரமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. அதனால் வந்து ரொம்ப கம்மியாக தெரியுதுங்க ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க, சூப்பரான ப்ராப்பர்ட்டி.
எல்லாம் விட பார்த்தீங்கன்னா பத்திரம் பக்காவாக இருக்குங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. அதுதான் மெயினாக வேணுங்க. இந்த லேண்ட்லேருந்து வில்லேஜுக்கு இது ரொம்ப தொலையாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வில்லேஜுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே அங்கே இருக்குதுங்க. அந்த வில்லேஜில் கடைங்க, ஹாஸ்பிட்டலுங்க, ஏடிஎம்மு, பேங்கு, விஓ ஆஃபீஸு எல்லாமே அங்கே இருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு கிலோமீட்டரில் தேசிய நெடுஞ்சாலை வந்துடுங்க. கோயம்புத்தூர் டு மதுரை பைபாஸுங்க, குண்டடம் பக்கத்தில் போய் நீங்கள் ஜாயிண்ட் ஆகிக்கலாம். உங்களுக்கு எல்லா வசதி இதில் இருக்குது. இந்த பூமியை விடாதீங்க, வாங்கிருங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. உடனடியாக முடியறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வசதியும் இருக்கிறதுனால நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. வந்து உடனே பேசிக்கங்க. Super property. நன்றி, வணக்கம்.